சிலப்பதிகாரத்திலேயே ஒரு கருத்து இருக்குது சாமி. பூம்புகார் வந்து ரொம்ப பழமையான கடற்கரை பட்டணம். காவிரி பூம்பட்டினம்னு அந்த காலத்தில் அதுக்கு பேர். கோவலன் கண்ணகி கதை அங்கே தான் இளங்கோவடிகள் அதை நூலாக எழுதியிருக்காரு. அங்கே வந்து ரெண்டு பெரிய குளங்கள் இருந்தது அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் 1200 800 வருஷத்துக்கு முந்தையே எழுதியிருக்காங்க. சோமகுண்டம், சூரிய குண்டம்னு ரெண்டு குண்டங்கள் இருந்தது அப்படின்னு. அந்த கண்ணகி வந்து கணவனை பிரிந்திருந்த நேரத்தில் அவளுடைய நட்புக்குரியவளாக இருக்கிற தோழி, பார்ப்பன தோழியாவ என்ன சொல்கிறா, நீ போய் அந்த ரெண்டு குண்டங்கள்லையும் நீராடி மன்மதனை வழிபட்டினா பிரிஞ்ச கணவனை அடைஞ்சுடலாம் அப்படின்னு அவள் சொல்கிறா. ஆனால் கண்ணகி வந்து அதை ஒத்துக்க மாட்டேன், அது மாதிரி நான் நீராடி வந்து கோயிலை மன்மதனை தொழ மாட்டேன்னு சொன்னால் அதில் சோமகுண்டம் சூரியகுண்டம்னு அந்த குளங்கள் இப்பொழுது திருவெண்காட்டில் இருக்குங்க சாமி. நாகப்பட்டினத்துக்கு இது கடற்கரைக்கு பக்கத்தில் திருவெண்காட்டில் சோமகுண்டம், சூரியகுண்டம், அக்னி குண்டம்னு 3 குளம் அந்த திருவெண்காட்டு கோயிலுக்குள்ளேயே இருக்குது. இப்போ புதுசாக நான் இந்த நட வந்தப்போ தான் பார்த்தேன், இங்கே ஒரு சோமகுண்டமும் ஒரு சூரியகுண்டமும் உண்டாக்கி அதுக்கு பக்கத்தில் ஒரு நாகர் ஒன்று பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க. அது என்ன கான்செப்ட் சாமி? அது ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சூரியகுண்டம், அந்த தண்ணீர் வர்றது, நீராடுறது, அந்த இதெல்லாம் இந்த பஞ்சபூதங்களுடைய தொடர்பு தானே அது, இல்லை வேறு ஏதாவது அதில் கருத்து இருக்குதா?
இப்போது யோகத்தில் உடல்னா அடிப்படையாக நம்ம இயற்கை செயல்லையே இந்த உடல்ன்றது அடிப்படையாக ரெண்டு விஷயத்தில் ஏற்பட்டிருக்குது.
சரி,
சூரியன், சந்திரன், பூமி, மூணு தன்மை. இந்த மூணுடைய ஈடுபாடில் தான் இந்த உடல் நடக்குது.
ஏங்குது ஏங்க
சூரியனோட சுழற்சி தோராயமாக 12.25 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சுழற்சி நடக்குது. அது நம்ம உடலை தொடர்ந்து நடக்குது. மக்கள் கவனிக்கலை, அவ்வளோதான்.
தெரியல, அவங்க
கொஞ்சம் கவனித்து பார்த்தா 12.25 வருஷத்துக்கு 12.5 வருஷத்துக்கு எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு சுழற்சி நடக்குது, ஒரு மாற்றம் நடக்குது. யோக பயிற்சியில் இருக்கிறவங்க கட்டாயமாக அந்த மாற்றங்கள் உணர்வாங்க.
உணர்வாங்க.
கவனிக்க முடியலன்னா சந்திரனுடைய சுழற்சி, இப்போது நம்ம தாய் உடல் சந்திரன் சுழற்சி கூட ஒன்றா இருந்ததுனால நாம் பிறந்திருக்கிறோம், இல்லை நாம் பிறந்திருக்கவே மாட்டோம்.
பிறந்தவங்க மாட்டோம்.
இந்த ஒரு சுழற்சி ரெண்டு நடக்கிறதுனால தான் இது நடக்குது. இதுக்கு தான் நாம் ஒரு பக்கம் இதுக்கு ஈடா, இது பிங்காள.
இடகலை பிங்கலைன்னு.
அது நீங்கள் இப்போது இதாக பார்த்தீங்கன்னா அர்த்தநாரின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பெண் தன்மை, ஆண் தன்மை. இது ஆண் பெண் இல்லை, பெண் தன்மை பெண் தன்மை.
ஆண் தன்மை பெண் தன்மை.
இந்த ரெண்டு தன்மை சேர்ந்து தான் நம்ம உடல் இப்படி நடக்குது.
இப்படி இருக்கு. சரி,
இது என்னன்னா, இது எதுக்கு இந்த அர்த்தநாரியன் போட்டு கரெக்டாக இங்கே கீர் போட்டதுன்னா, இது நாம் கொஞ்சம் கவனமாக இது கீறு போட்டுக்கலன்னா இது நாம் ஒரு குழப்பம் கொண்டு வர முடியும்.
எப்படி?
ரொம்ப சுலபமாக நீங்கள் ஆணாக இருக்கலாம், நீங்கள் மனத்தில் நான் பெண்ணு பெண் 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 தன்மை பெண் தன்மை நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 6 மாதத்தில் பெண்ணு மாதிரி ஆயிடுவீங்க.
அந்த தன்
ஆமாம், இப்போ அது உலகம் முழுக்கமாக நடக்குது இந்த பிரச்சனை. என்னத்துக்குன்னா இந்த ஆண் தன்மை பெண் தன்மைன்றது சும்மா ஒரு ரொம்ப ஒரு டெலிகேட் லைன். அது நீங்கள் தள்ளி தள்ளி பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துல இருந்து அங்கே போயிடலாம், அந்த பக்கத்துல இருந்து இங்கே வந்துடலாம்.
அங்கே இங்கே. ம்
இதனால தான் இது ரெண்டு உறுதிப்படுத்திக்கணும்னு சொல்லுது. இந்த இந்த அர்த்தநாரியனை என்ன சிவனுடைய இது சொல்லுதுன்னா, நீங்கள் உங்கள் ஆண் தன்மை உறுதியாக வச்சுக்கணும், பெண் தன்மை தனியாக உறுதியாக வச்சுக்கணும். ரெண்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எது எதுன்னு தெரியாது. இது நம்ம இப்போ நவீன சமூகத்தில் இது ஒரு பெரிய ஒரு இதாக வளருது. இது எல்லாமே எல்லாம் மேலோட்டமான விஞ்ஞானம். இது எல்லாமே விஞ்ஞானபூர்ணமாக சொல்கிறோம். ஆமாம், அவருக்கு அப்படி தான் இருக்குது, இவருக்கு இப்படி தான் இருக்குன்னு சொல்லி நான் சொல்கிறது யார் வேணாலும் இப்படி பண்ணிக்க முடியும்.
ம்
எந்த மாதிரி ஆணாக இருக்கட்டும், ஒரு 6 மாதம் உட்காந்து அவனை அப்படியே கற்பனை பண்ணானா, நான் பெண்ணு பெண்ணு பெண்ணான்னு துணி மணி அப்படி கொஞ்சம் மாற்று போட்டானா அப்படி ஆகிடும். என்னத்துக்கானா இது
கோடு இருக்கணும் இடையில,
உறுதியான கோடு இல்லை அங்கே. நாம் உருவாக்கிக்கணும்.
உருவாக்கிக்கணும் மனசில். ம்
நாம் உருவாக்கிக்கலைன்னா ரெண்டு கலந்து போயிடும். இதனால பல விதமான பாதிப்பு வரும். என்னத்துக்கான உடல் மாற்றணும்னு முயற்சி பண்ணுறாங்க.
சரி,
மனம் மாற்றிக்கிறது சுலபமா, உடல் மாற்றிக்கிறது சுலபமா?
உடல் மாற்றிக்கிறது, மனசு மாற்றிக்கிறது.
ஐயோ ஆமாம், உடல் மாற்றிக்கணும்னா என்னென்னமோ பண்ணிக்கணும்.
சாரி, அது கஷ்டம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
மனம் மாற்றிக்கிறது சுலபம் தானே. மனத்தில் நம்ம எண்ணம் எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம், எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம்.
எண்ணத்தை எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம்.
ஆனால் இப்போ அப்படி இல்லை, மனம் மாற்றிக்க மாட்டாங்க, உடல் மாற்றிக்கிறதுக்கு சர்ஜரி பண்ணிக்கிறாங்க. இது ஒரு மாதிரி வளர்ந்து வந்திருக்குது இப்போது. ஆனால் இது கொஞ்சம் ஆழமாக பார்த்தீங்கன்னா யாரும் ஒரு முழுமையான பெண் இல்லை, யாரும் ஒரு முழுமையான ஆண் இல்லை.
அது சரி,
அந்த இடைவெளி நாம் வச்சாதான் அப்படி இருக்கும். தள்ளி பார்த்தீங்கன்னா எது எதுன்னு புரியாது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கலந்து போயிடும்.
கலந்து போயிடும். ம்
இதுதான் அர்த்தநாரி சொல்லுது. இது க்ளீனாக ஒரு கோடு போட்டுக்கலன்னா கலந்து போயிடும். அதுக்கு தான் தியானலிங்கம் பைரவி ஒரு க்ளீனாக கோடு போட்டு அது ஒரு மாதிரி இது ஒரு மாதிரி.
ம்
அது உணரணும், நமக்குள்ளேயும் உணரணும், வெளியே உணரணும். இதுக்காக சூரிய குண்டம் சந்திரகுண்டம் லேடிஸ் எல்லாம் இது சந்திரகுண்டத்துக்குள்ளே போகிறாங்க, ஆண்கள் எல்லாமே சூரிய குண்டத்துக்குள்ளே போகிறாங்க. அது ஒரு மாதிரி உருவாக்கப்பட்டிருக்குது, இது ஒரு மாதிரி உருவாக்கப்பட்டிருக்குது.
இந்த தத்துவத்தினுடைய வெளிப்பாடாக ஒரு குளம் மாதிரி அமைக்க சக்தி சக்தி.
தத்துவம் மட்டும் இல்லை, இது சக்தி. அது ஒரு பெண் தன்மை, இது ஒரு ஆண் தன்மை.